அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுக்கிரகத்தோடும் உடுமலைப்பேட்டை வட்டம் கடத்தூர் கிராமத்தில் அமைந்திருக்கிற இந்த அருமையான அழகான ஆசிரமத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் எனது பணிவான ஆத்ம வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மிக சிறப்பான ஒரு நாள், குரு பூர்ணிமா. இந்த குரு பூர்ணிமாவிற்கு அப்படி என்ன ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு சின்ன கேள்வி இருக்கலாம். பல பேருக்கு தெரிந்திருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். சிறப்பு குரு பூர்ணிமாவிற்கு என்று மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு பூர்ணிமாவிற்கும் ஒரு சிறப்பு உண்டு. எதுக்காக இந்த ஞான தேடலுக்காக, ஞான புரிதலுக்காக இந்த பூர்ணிமாவை, அதாவது பௌர்ணமியை தேர்ந்தெடுத்தார்கள். அன்னைக்கு தான் குரு உபதேசம் கொடுப்பாங்க. பல குருமார்கள் இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் ஞானம் அடைந்தார்கள். இந்த பௌர்ணமி தினத்தென்றும் பல குருமார்கள் ஜீவசமாதி அடைந்திருக்கிறார்கள். அந்த நாளை தேர்ந்தெடுத்து ஜீவசமாதியும் அடைந்திருக்கிறார்கள். என்ன காரணம்னா, இது ஒரு முழுமையான ஒரு நாள். இந்த நாளுக்குள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சயின்ஸ், அறிவியல் என்ன அப்படின்னா, நிலவு நம்மளுடைய பூமிக்கு கொஞ்சம் அருகாமையில் வரும். இப்படி அருகாமையில் அது வர்றதால நம்மளுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இயல்பாகவே நம்மளுடைய ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அப்ப நம்ம இந்த பாடம் பண்றவங்க, அந்த பயிற்சி பண்றவங்க, அந்த நாள்ல இந்த நாள்ல பயிற்சி பண்ணும்போது இந்த குண்டலி சக்தி வெளிப்படையும், சீக்கிரமா வெளிப்படையும் அப்படின்றது ஒரு கான்செப்ட், ஒரு அறிவியல் ஒன்று உண்டு. இந்த அறிவியல் காரணமாக தான் இந்த ஒவ்வொரு பூர்ணிமாவையும் நாம மிக சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த குரு பூர்ணிமா அப்படின்றது எப்படின்னா, இப்ப இந்த இன்றைய காலகட்டத்தில் இப்போ mother's day, father's day, lovers day, ஏதோ டே எல்லாம் வைக்கிறாங்க. ஆனா நம்மளுடைய கலாச்சாரத்துல இந்த மாதிரி டே எல்லாம் கிடையாது. நமக்கு இருக்கிற ஒரே டே குரு பூர்ணிமா தான். இந்த குருவுக்காகவே ஒரு நாளை நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வச்சு அவங்களுக்கு மரியாதை செய்யணும், அவங்களை நினைவுபடுத்தணும். இந்த வருஷத்துல ஒரு நாளாவது எல்லா மனிதர்களும் அந்த குருவை தேடி தன்னுடைய, அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குமே குரு இருப்பாங்க. சராசரி மனிதர்கள் கூட அவர் ஒரு தொழில் கற்றுக் கொடுத்த ஒரு குரு கூட இருப்பார். ஒரு தொழில் கத்திருப்பாரு, அதுக்கு தொழில் சொல்லி கொடுத்த ஒரு குரு இருப்பாரு. இப்படி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட ஒரு வழிகாட்டி இருக்கு, நிறைய பேர் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வழிகாட்டுவாங்க. இன்னைக்கு ரோட்ல நடந்து போனீங்கன்னா கூட இந்த தெரு எப்படிங்க போகணுங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு வழிகாட்டுவார். அவரு கூட நமக்கு அந்த நேரத்தில் அவர் தான் குரு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்குமே ஒரு வழிகாட்டிகள் இல்லாம இந்த மனித சமூகம் நகலவே முடியாது.
எங்க போனாலும் ஒரு வழிகாட்டி கண்டிப்பா நமக்கு இருந்தே ஆக வேண்டும். அப்படி ஒரு அந்த வழிகாட்டி தான் குருவாக பாவிக்கப்படுகிறது. இப்படி ஒரு சராசரி வாழ்க்கையிலேயே வந்து இவ்வளவு வழிகாட்டுதல் ஒரு மனிதனுக்கு தேவைப்படும் போது இந்த உயர்ந்த நிலையான உன்னத நிலையான யோக பாதையை, ஆன்மீக பாதையை, பிறப்பறுக்கும் ஒரு தன்மையை நமக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர் தான் குரு. இந்த குருவிற்கு ஒரு நாளை நாம் வந்து சமர்ப்பிக்கணும். இந்த குருவுக்காக நம்ம ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை அவருக்காக நம்ம அர்ப்பணிக்கணும் அப்படின்றதான் இந்த குரு நாளுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இது நம்மளுடைய கலாச்சாரத்துல மட்டும்தான் இல்லை இருக்குன்னா பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை, இது பௌத்தத்திலையும் இது உண்டு. குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பௌத்தத்திலையும் வந்து புத்த பூர்ணிமான்னு சொல்லி கொண்டாடுறாங்க இந்த நாளை. இந்த நாள் வந்து வியாச முனிவருக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கம் உண்டு. இது வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் வியாச பூர்ணிமான்னு சொல்றாங்க அப்படின்னா, அவர் தான் வந்து இந்த வேதங்களையும் உபநிஷங்களையும் தத்துவ சித்தாந்தங்களையும் அவர் தொகுத்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்துட்டு அவர் கொடுத்த இந்த வழிகாட்டுதல் தான் இன்னைக்கு இவ்வளவு ஞானங்கள், இவ்வளவு இந்த மாதிரியான குருமார்கள் உருவானதுக்கு அவருடைய வழிகாட்டுதல் ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. எல்லாத்துக்கும் மூத்தவர் அவர். எல்லா குருமார், நம்மளுடைய எல்லா குருமார்களுக்கும் ஒரு மூத்த குருவாக இந்த வியாசர் இருக்கிறாரு. அவர் தழுவி பல குருமார்கள் நம்ம நாட்டுல வந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. எதுக்காக வந்தாங்கன்னா, எல்லாருமே நல்ல விஷயத்தை நோக்கி நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் வந்தாங்க. இந்த மனித கட்டமைப்பு எப்படின்னா பல பரிணாம வளர்ச்சிகள் இருந்து, அதாவது வந்து புல்லாகி பூடாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லரசுராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமானே அப்படின்னு சொல்லி நம்ம மாணிக்க வாசகர் அழகா சொல்லுவாரு. அப்ப எல்லா பிறப்பும் பிறந்திருந்தால் கூட மனித பிறப்புன்னு ஒண்ணு கிடைக்குது கடைசியா. அதாவது பல அத ப்ரமோஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அப்படி ஒரு ப்ரமோஷன்ல வந்து நம்ம வந்து கடைசியா வந்து இந்த மனித பிறப்புக்கு வந்துடுறோம். சரி, மனித பிறப்பு எதுக்காக நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கிருந்து தொடங்கியதோ அங்கேயே முடியணும் அப்படிங்கிறதான் இறைவனுடைய ஒரு இயற்கை கட்டமைப்பு. நீ எங்கிருந்து தொடங்கினாயோ அங்கேயே நீ உன்னை முடிக்கணும் அப்படின்னு. அப்ப அதுக்கு முடிக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த மனித பிறப்பு. மனித பிறப்புல மட்டும்தான் இந்த எங்கிருந்து தொடங்கணுமோ அங்கேயே போய் சேரக்கூடிய ஒரு ஆற்றல் மனிதனுக்குள்ள மட்டும்தான் அது உண்டு. வேற எந்த ஜீவராசிகளுக்கும் அது கிடையாது. இப்ப இந்த ஆற்றலையும் கொடுத்த இறைவன் நமக்கு அங்க மனசுன்னு ஒண்ணு கொடுத்துட்டான். இதுதான் பெரிய ஒரு ட்விஸ்ட் நமக்கு. இறைவன் அடித்த மிகப்பெரிய ஒரு எப்படின்னா ஒரு போட்டின்னு சொல்லலாம் இதை. இந்த மனம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கும் மனிதனுக்கும் உண்டான ஒரு போட்டி தான்.
இந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்க? மனிதன் ஜெயிக்கிறானா இல்ல கடவுள் ஜெயிக்கிறாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுள் தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த கடவுளை மனுஷன் ஜெயிக்கவே முடியல. காரணம் என்னன்னா இந்த மனம். இந்த மனம் தான் அவனுக்கு தடையாவே இருக்குது. அவன் வெளிநோக்கியே அவனுடைய மனம் செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. இப்ப இந்த வெளிநோக்கியே செயல்பட்டு இருக்கிற மனம் என்னைக்கு அவன் உள்நோக்கி திரும்புதோ அன்னைக்குதான் அவன் கடவுளை ஜெயிக்க முடியும். இது இயற்கைக்கே எதிரான ஒரு விளையாட்டு தான். அது மனிதன் ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு இது. இந்த விளையாட்டுல எவன் ஜெயிக்கிறானோ, எவன் கடவுளை ஓவர்டேக் பண்றானோ அவனை கடவுள் வாரி அணைச்சிக்கிட்டு நீ தான்டா என் புள்ள வாடா அப்படின்னு. யாரு அதாவது அந்த இயற்கையை எதிர்த்து எவன் போகிறானோ, இயற்கை கட்டமைப்பை எவன் வந்து உடைச்சிட்டு அதுக்குள்ள போறானோ அவனுக்கு கடவுள் கருணை காட்டுது, இவன் என்னை வந்து சேர்ந்துட்டான் அப்படின்னு. அப்ப அப்படி ஒரு கட்டமைப்பை, அப்படி ஒரு கலையை இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர் தான் குரு. குருவால மட்டும்தான் இந்த கலையை நமக்கு வந்து கற்றுக் கொடுக்க முடியும். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதா வந்து நம்மளை பெத்து விட்டாங்க. தந்தை வந்து நமக்கு வந்து சாப்பாடு கொடுத்தாரு, துணிமணிகள் வாங்கி கொடுத்தாரு, படிக்க வச்சாரு, பிழைப்புக்கான எல்லா வழியையும் அவர் சொல்லி காட்டி கொடுத்தாரு, சொல்லி கொடுத்தாரு. ஆனா இறைவன் அடிய குறையக்கூடிய ஒரு இந்த வழியை வந்து தந்தையால சொல்லி கொடுக்க முடியாது. அதனால அவர் என்ன செய்யறாரு, குரு கிட்ட கொண்டு போய் எடுத்துட்டு கொண்டு போய் விடுறாரு. அவரே விடுவாரு, இல்லை நம்மளே வந்து சேர்ந்துருவோம். இந்த மாதிரி பல பேருக்கு நமக்கு அப்பாவே இருக்க மாட்டாங்க இப்போ. ஆனா நம்மளுடைய அனுபவத்தின் காரணமாக நம்மளுடைய இந்த வாழ்க்கையின் ஓட்டம் மிக மோசமாக மோசமாக இருந்த ஒரு காரணத்தினால, இந்த அனுபவத்தின் காரணத்தினால நம்ம இந்த மாதிரியான இடத்துக்கு தேடி வந்திருக்கிறோம் நம்ம. அப்ப இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொல்லி கொடுக்கிறது குரு. இதை அழகா பாம்பாட்டி சித்தர் வந்து ஒரு பாடல்ல வந்து குருவினுடைய பெருமை வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. சாற்றும் உடல் பொருள் ஆவி தத்தமாகவே தானம் வாங்கி நின்ற எங்கள் சத்குருவினை போற்றி மனம் காயம் வாக்கு காயம் மூன்றும் போற்றி போற்றியே அப்படின்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, சாற்றும் உடல் பொருள் ஆவி தத்தமாகவே அப்படின்றாரு. உடல் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். உடல், பொருள், ஆவி. உடல் அப்படின்றது இந்த உடல், இந்த உடலுக்குள்ள ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் என்ன பொருள் அப்படின்னா, அந்த பொருள் அப்படின்றது எதுனா விந்து தான் அந்த பொருள். இந்த விந்தை வச்சுதான் நம்ம ஆவியை போய் சேர முடியும். புரியுதுங்களா? எப்படி இந்த விந்தை வச்சு இந்த ஆவியை போய் சேர்றது? ஆவினா என்னன்னா ஆன்மான்னு அர்த்தம். அப்ப உடல், பொருள், ஆவி. இந்த உடலுக்குள்ள இருக்க உருவாகக்கூடிய விந்தை வச்சு இந்த ஆவி என்கிற இந்த ஆன்மாவை போய் நாம் சேர வேண்டும் அப்படின்னு தான் இந்த பாம்பாட்டி சித்தர் சாற்றும் உடல் பொருள் ஆவி தத்தமாகவே தானம் வாங்கி நின்ற எங்கள் சத்குருவினை போற்றி மனம் வாக்கு காயம் மூன்றும் பொருந்த புகழ்ந்து புகழ்ந்து நின்றாடு பாம்பே அப்படின்றாரு. அப்ப இந்த விந்தை வந்து நேரா எடுத்துட்டு போயிட முடியாது ஆன்மா கிட்ட. அதுக்கு ஒரு குரு வேணும். அதை எப்படி எடுத்துட்டு போகணும், இது எடுத்துட்டு போய் எப்படி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த குரு, அதாவது ஏற்கனவே உணர்ந்த அந்த குருவா இருக்கணும். அவர் பொய் குருவா இருக்கக்கூடாது. இப்ப அதுக்கும் ஒரு பாட்டு சொல்ற, அடுத்த பாட்டுல ஒண்ணு சொல்றாரு. பொய் மதங்கள் போதனை செய் பொய்க்குருக்களை, பொய் மதங்கள் போதனை செய் பொய்க்குருக்களை புத்தி சொல்லி நன்னெறியில் போக விடுக்கும். பொய் மதம்தான் இன்னதென்றும் மேவ விளம்பும் மெய்குருவின் பாதம் போற்றி ஆடாய் பாம்பே அப்படின்றாரு. அப்ப இந்த பொய் மதம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, இந்த பொய் மதம் சொல்லி கொடுக்கக்கூடிய குரு எப்படி இருப்பாருன்னா, அவர் வந்து இந்த சாஸ்திரம், சம்பிரதாயம், இந்த ஜோசியம், இந்த மாதிரியான விஷயங்கள்லயே உங்களை வந்து எடுத்துட்டு போவார். இதெல்லாம் வந்துட்டு எப்படின்னா, இது உண்மையில இன்னைக்கு ஆயிடுச்சு. இது இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம நாட்டுல வந்துட்டு அதிக மதிப்பு, அதிக செல்வாக்கு இருக்கு. இந்த மாதிரி பொய் மதங்கள் போதிக்கக்கூடிய சில குருமார்களை அவர்களை வந்து நம்ம பின்பற்றினோம் அப்படின்னா நாமளும் பொய் குருக்களாக தான் ஆவோம் கடைசியில. அப்ப என்ன சொல்றாரு, புத்தி சொல்லி நன்னெறியில் போக விடுக்கும் மெய்மதம்தான் இன்னதென்று மேவ விளம்பும் மெய்குருவின் பாதம் போற்றி ஆடாய் பாம்பே அப்படின்றாரு. அந்த குருவோடைய, அதாவது உண்மையா புத்தி சொல்லக்கூடிய அந்த குருவோடைய பாதம் பற்றி நீ ஆடாய் பாம்பே அப்படின்றாரு. அப்ப அந்த மாதிரியான குருவை தேடி நாம நம்மளுடைய இந்த ஆன்மீக பயணத்தை நாம எடுத்துட்டு போகணும். இப்ப இந்த பொருளை எடுத்துட்டு போய் இந்த ஆவியோட ஆவி என்பது ஆன்மாவைத்தான் ஆவின்னு சொல்லுவாங்க. இந்த ஆன்மா வந்து எப்படி இருக்குது அப்படின்றதுல நமக்கு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து ஒரு சூட்சமமா இருக்கக்கூடிய ஒரு பொருள். அது நம்மளுடைய உடலுக்குள்ள, இந்த உடலுக்குள்ளேன்னு சொல்றதை விட நம்மளுடைய தலையில புருவ மையத்துல அந்த அந்த சூட்சமம் இருக்கு. அதனாலதான் குரு உங்களை வந்து எங்க கை வைக்கிறாருன்னு கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். நீங்க உங்களை குரு எங்க கை வைக்கிறார்? நெத்தியில கை வைக்கிறாரு. நெத்தி புருவத்துல தான் கை வைப்பார். இந்த கட்டவரல, இந்த சிவம், இந்த கட்டவரல தான் சிவம். எல்லாத்துக்கும் சிவம் இதுதான், சக்தி இதுதான். அப்ப இந்த சிவத்தை அவங்க சிவம்ன்றது ஆன்மா, ஆன்மான்றது சிவத்தோடைய ஒரு அங்கம் தான். ஆன்மா வேறு சிவம் வேறு இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க ஆன்மாவை உணர்ந்துட்டீங்கன்னா சிவத்தை உணர்ந்துடலாம். அப்ப இந்த மாதிரியான உயர்ந்த விஷயங்களை காட்டி கொடுக்கக்கூடிய இந்த குரு தான் இந்த நமக்கு வந்து மிக உன்னதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு குருவா இருக்கிறார். அதனால இந்த நாளை நமக்கு நம்ம வந்து அவருக்கு அர்ப்பணம் பண்ணி அவருக்கு நம்மளுடைய நன்றி காணிக்கையை நாம் செலுத்தணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, ஆத்ம வணக்கம்.